கோட்டாறு சவேரியார் கோயிலுக்கு திருவிழாவுக்கு போகலான்னு போனோம். மத்தியானம் போனால் கூட்டம் இருக்காதுன்னு ஒரு மணிக்கு தான் போனோம். ஆனாலும் பயங்கர கூட்டம். வாசல்லெல்லாம் தள்ளிக்கிட்டே தான் போகிறாங்க. பாருங்கள், வீடியோலாம் எடுக்க முடியாது அந்த அளவுக்கு கூட்டம். நம்ம கூட சின்ன பிள்ளைகள்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தால் கவனமாக பார்த்துக்கிடணும். நம்மளுடைய உடைமைகளையும் நம்ம பத்திரமா பார்த்துக்கிடணும். இல்லைன்னா அந்த கூட்டத்தை பயன்படுத்தி திருடர்கள் வந்து திருடிட்டு போகிறதுக்கு வாய்ப்பெல்லாம் உண்டு. அதனால ரொம்ப கவனமாக தான் போக முடிஞ்சுது. கூட்டத்தை பார்த்தீங்களா? இது மத்தியானம் ஒரு மணிக்கு, மூணாந்தேதி மத்தியானம் ஒரு மணிக்கு போகக்கூடிய வழியிலெல்லாம் இந்த மாதிரி மெழுகுவர்த்தி, உப்பு, உடல் பாகங்கள், அந்த வெளியில் செய்த உடல் பாகங்கள்லாம் வச்சுருக்காங்க. காணிக்கையாக இதெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அப்புறம் மெயின் டோர் வழியாக போனால் போக முடியாது, தேர் எடுத்துட்டாங்க. அதனால் நாங்கள் சைடில் ஓடி நுழைஞ்சிட்டோம். பார்த்தா ரெண்டு தேர் முன்னே போயாச்சு. இப்போ ஒரு தேர் வந்துக்கிட்டு இருக்கு. எல்லா இடமும் நிறைய காவலர்கள் காவலுக்கு போட்டிருந்தாங்க. இருந்தாலும் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியலை. மத்தியானமே இவ்வளோ கூட்டம். கொஞ்சம் தேர் முன்னே போனதுனால பின்னாடி வரக்கூடிய தேருக்கு பின்னாடி ஆட்கள் கொஞ்சம் குறைவாக இருந்தது. அதனால் நாங்கள் பின் பக்கம் வழியாக கோயிலுக்கு முன்பக்கம் போகிறதுக்கு முயற்சி பண்ணி போயிட்டே இருக்கோம். கொஞ்சம் இடைவெளி கிடச்சி உள்ளே நுழைஞ்சாச்சு. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா பெரிய தேர் போயிட்டே இருக்குது. இது ஒரு மாதா தேர். நல்ல வெயில் இன்னைக்கு. ஒரு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் கோயிலை சுற்றி உள்ளே போக முடியுமான்னு பார்த்தோம். அதனால் அந்த கூட்டத்தில் உள்ள லைனில் போக முடியலை. அதனால் கோயிலுக்கு பின்புறமாக சுற்றி அப்படியே சைடில் நுழைய முடியுமான்னு பார்த்து போயிட்டே இருக்கோம். இது தேர்ப்புறைக்கு பக்கத்தில் ஓடி வந்து சவேரியார் கட்டின அந்த சின்ன கோயிலுக்குள்ளுக்கு நுழையிறதுக்கு முயற்சி பண்ணி போயிட்டுருக்கோம். ஆட்கள்லாம் இது லைனில் நின்று உள்ளு கோயிலுக்கு போயிட்டு சின்ன கோயில் வழியாக வெளியே வந்துட்டுருக்காங்க. நாங்கள் பேக் சைடு வழியாக தான் போகிறோம். ரிட்டர்ன் எல்லோரும் வரக்கூடிய அந்த இடம் வழியாக தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அந்த சின்ன கோயிலுக்கு வெளியும் மெழுகுவர்த்தியெல்லாம் கொளுத்தி வைக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சுருக்கு. அதில் எல்லோரும் மெழுகுவர்த்தி கொளுத்திட்டு இருக்காங்க. முன்னாடியெல்லாம் இப்படி விட மாட்டாங்க. இந்த திருவிழாவுக்கு என்னதோ இந்த வழியாக விட்டுட்டாங்க. எந்த காவலரும் இல்லை. அதனால் உள்ளே நுழைஞ்சிட்டோம் நாங்கள். இதுதான் சவேரியார் ஆரம்பத்தில் கட்டின அந்த கோயில். இதில் வச்சு தான் பூசையெல்லாம் நடத்தி இருக்கிறாரு. பிற்காலங்களில் அந்த கோயில் பெரிய கோயிலோட இணைக்கப்பட்டது.
ஒரு மாதா சுரூபம் வச்சு இதில் தான் அவர் வழிபாடு நடத்தினது. அதைத்தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். முன்னாடி கண்ணாடி போட்டுட்டாங்க. இல்லைன்னு சொன்னால் அங்கே எட்டி எல்லாரும் காசெல்லாம் போடுவாங்க. இப்போ அங்கே அப்படியெல்லாம் எட்டி போடாமல் இருக்கிறதுக்கு வேண்டி கண்ணாடி அடைச்சி வச்சுருக்காங்க. மாதா கிட்ட நின்று எல்லாரும் ப்ரேயர் பண்ணுறாங்க. சவேரியார் வழிபட்ட அந்த தலம் தான் இது. அமைதி, அதாவது கூட்டமெல்லாம் இல்லாத அந்த நேரத்தில் அமைதியாக போயிருந்து வேண்டிட்டு வந்தால் வேண்டதெல்லாம் நிறைவேறும். இப்போ அதில் இருக்கலாம் முடியாது, அந்தளவுக்கு கூட்டம் தள்ளிக்கிட்டே இருக்கிறதுனால அப்படி நெருக்கி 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 போயிட்டே தான் இருக்க வேண்டியது இருக்குது. அந்த கோயிலில் இருபுறமாக இருக்கக்கூடிய ஜன்னல்கள் சின்ன கோயிலாக தான் முதல்ல இருந்தது. அடுத்தது பீடத்தை நோக்கி நாங்கள் போகலான்னு போனால் அந்த பக்கம் பீடத்தில் நிறைய குருமார்கள்லாம் நின்று ஜெபம் செய்து மந்திரிச்சிட்டு இருக்காங்க. போகவே முடியலை, நல்ல கூட்டம். சரி, அப்படி ஒரு ஓரமாக எங்கெல்லாம் இடம் இருக்கோ அது வழியாக போயிடலான்னு சொல்லிட்டு போனால் ஒரு பக்க புறத்தில் அன்னை தெரசாளுடைய சுரூபம் வச்சுருக்காங்க. பக்கத்திலே திரு அந்த சிறுமலர் தெரசா சுரூபம் இருக்குது. இதில் சகாயமாதா இருக்குது, சகாயமாதா படம் வச்சுருக்காங்க. பீடம் இங்கே தள்ளி நின்று தான் எடுக்க முடியுது, கிட்ட போக முடியலை. அந்த சைடில் நின்று தான் எடுக்க முடியுது. நல்ல மர வேலைப்பாடுகள், அழகான ஒரு பீடம். இதில் குருமார்கள்லாம் நின்று மந்திரிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடுக்கில் நுழைய முடியுமான்னு பார்க்குறேன், முடியலை. அதில் வாய்ப்பாக ஒரு இடம் கிடச்சி கிட்ட போகலான்னு பார்க்குறேன் பாருங்கள். எவ்வளோதான் எடுக்க முடிஞ்சது. தள்ளி தள்ளி விடுவாங்க, அந்த பக்கம் நிற்கவங்கெல்லாம் அங்கே நிற்கக்கூடாதுன்னு விரட்டி விடுவாங்க. சரி, எப்படியோ இடுக்கி இடுக்கி அங்கே போயாச்சு உள்ள. இது வந்து தேவசாயம் பிள்ளைய அடக்கம் பண்ண அந்த இடம். உள்ளே போக முடியலை, கூட்டம். எடுத்துடலான்னு பார்த்தா முடியலை. பாருங்கள், தேவசாயம் பிள்ளையோட சொரூபம் அடுத்த பக்கத்தில் தெரியுது சவரியாருடைய சொரூபம். நடுவில் இருக்குது அவருடைய கல்லறை, தேவசாயம் பிள்ளையனுடைய கல்லறை. நிறைய மாலையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். பீடத்துக்கு முன்னாடி தான் இருக்குது.
சரி, ஏதாவது ஒரு ஓரத்துலன்னா அந்த பீடம் முழுக்க எடுத்துடலான்னு பார்த்தா முழுசாக தெரியலை, கொஞ்சமாக தெரியுது. மரத்தால் அழகான வேலைப்பாடுகள் கூடிய ஒரு பீடம். இது இன்னொரு கல்லறை உள்ளுக்கு இருக்குது. பிஷப்பெல்லாம் இறந்தாங்க தானே வைப்பாங்க. சரி, அந்த சைடு வாசல் வழியாகவே வெளியே வந்துட்டோம். முந்தியெல்லாம் இப்படி கார்லாம் அதில் விட மாட்டாங்க. இதை இப்போ வந்து ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கி ஏதோ பெரிய ஆட்களுக்குள்ள கார்லாம் அதில் நின்னுது. முன்னுக்கு போகிறோம். இப்போ கோயில் முன்புறம் போகிறோம். முன்னுக்கு பந்தல்லாம் போட்டிருக்காங்க. அந்த பந்தலுக்கு உள்ள நிறைய சேர் போட்டு மக்கள்லாம் உட்காந்துருக்காங்க. நிழலுக்காக போட்டிருக்குது. நல்ல நெ வெயில். போய் பார்ப்போம். இது கோயிலுடைய ஒரு புறம், அதாவது தெற்கு புறம். கோயில் முன்னுக்கு ஆட்களை பாருங்கள், கூட்டம். அங்கெல்லாம் போகவே முடியாது. அப்படி அப்படியே உட்காந்துருக்காங்க எல்லாரும். எப்படி கூட்டம். இது கோயிலுக்கு முன் பகுதியில் பந்தல்ல இருக்கக்கூடிய மக்கள் கூட்டம். ஏன்னா வெளியிலெல்லாம் வெயில், அதுக்காக இங்கே வந்து இருக்காங்க. மறுபுறம் பார்த்தா வடக்கு பக்கம் தேர் வந்துக்கிட்டு இருக்குது. தேரை சுற்றியும் மக்கள் இருக்காங்க. அப்படி வர முடியாது. பார்த்தீங்களா தேரை? பின்பக்கம் வழியாக போயிட்டு பின்பக்கம் வழியாகவே வாரோம். ஏன்னா தெற்கு பக்கத்தோடு போனோம், வடக்கு பக்கத்தோடு வர முடியல. அதனால் திரும்பவும் தெற்கு பக்கம் வழியாகவே வந்து தேர் பெற, தேர் எங்கே வெளியே எடுத்தனால தேர் பெற சும்மா கிடக்கு. மறுபடி ரோட்டுக்கு வந்தாச்சு. ரோட்டில் ரெண்டு பக்கமாக நிறைய கடைகள், பழங்கள்லாம் போட்டிருக்கிறாங்க. கொய்யாலாம் நிறைய கொண்டு போட்டிருக்காங்க. பப்பாளி, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு வருஷமாக இப்படி பத்தாம் திருவிழாக்கு உள்ள வரைக்கும் வண்டி விட மாட்டாங்க. நான் இந்த தடவை வண்டி விட்டுருக்காங்க. ரெண்டு பக்கமும் நிறைய வண்டி. அதுக்கடையில் தான் இந்த வியாபாரிகள் போட்டு எல்லாம் வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. இது நேரே கோட்டார்லேருந்து செட்டி குளம் வரக்கூடிய வழி. கோட்டார்லேருந்து பஸ் ஸ்டாண்டு போகக்கூடிய அந்த நே இடத்துல நிறைய கடைகள் இருக்குது. இங்கே கொஞ்சம் குறைவான கடைகள் தான் இருக்குது. திருவிழானாலே இந்த தேன்குழல் மிட்டாயெல்லாம் போடக்கூடியது ஸ்பெஷல். அதே மாதிரி இங்கேயும் தெருவோரமாக போட்டு விற்கிறாங்க. தேன்குழல், பூந்தி, காரச்சவு, இனிப்பு சவு, லட்டு, மைசூர் பாக்கு, அந்த கடைகள்.
சின்ன சின்ன பொருட்கள்லாம் போட்டு விற்றுட்ருக்காங்க. பிள்ளைகளுக்கு வேண்டிய விளையாட்டு ஜாமான் எல்லாம். ஒரு வழியாக கோயிலுக்குள்ளே போயிட்டு நாங்கள் வெளியே வந்து எங்கள் வண்டி பக்கத்தில் வந்துட்டோம். இனி வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதுதான். Thanks for வாட்சிங்.